வாழ்க்கை ஒரு போர்க்களம், வாழ்ந்து தானே பார்க்கணும், போராடு என் கூட. போராடிக்கிட்டே இருக்கோம், போராடிக்கிட்டே இருக்கோம். நான் கல்யாணம் பண்ண போராடுறேன், அடுத்தது குழந்தை பெறுவதற்காக போராடுறேன், அடுத்ததை பார்த்தீங்கன்னா அதை ஸ்கூல்ல அதை வளர்த்து எடுத்து ஆளாக்கி அதை ஸ்கூல்ல கொண்டு போய் விடுறதுக்கு போராடுறேன், அதுக்கப்புறம் மேல் படிப்புக்காக போராடுறேன், அதுக்கப்புறம் திரும்ப அதுக்கான ஒரு ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கறதுக்கு போராடுறேன். இதுக்கு இடையில என்னுடைய குடும்பத்தோட உறவினர்களோட போராடுறேன். போராட்டம் போராட்டம் போராட்டம்னு சொல்லி முட்டி மோதி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி முன்னேறி வரலான்னு பார்த்தாக்கா அது அடுத்த இலக்கு என்ன ஆகுதுனாக்கா, நீங்க அது அதுக்கு முட்டுக்கட்டை போட்டு அது அதுக்கு ஒரு வரி விதிச்சு என்னுடைய வருமானத்துக்கு மீறி நான் கடன் வாங்குற சூழ்நிலையவே வருஷம் ஃபுல்லா எனக்கு உருவாக்கி வச்சீங்கன்னாக்கா நான் எங்க இருந்து வந்து முன்னேறுவேன்? என்னுடைய சம்பளம் பதினஞ்சாயிரம் அப்படின்னாக்கா நான் அடுத்த ஒரு வருஷம் வேலை பார்த்தாதான் ஒரு வருஷம் இன்கிரிமெண்ட்டுக்கு ஏதோ ஆயிரமோ ஒரு ஐநூறுரூவா ஏத்துவாங்க. ஆனா அதுக்குள்ளேயும் இருக்கிற பொருளாதாரம் என்ன ஆகுதுனாக்க ரெண்டாயிரம் மூவாயிரம் வந்து நீங்க இன்னும் சேர்த்து சம்பாரிச்சாதான் உங்களுக்கு வந்து உங்க வாழ்க்கையை நடத்த முடியுங்கிற ஒரு காலகட்டத்துக்கு நம்மள ஆளாக்கி விட்டுட்டு ஆயிரம் ரூபாய் இன்கிரிமெண்ட்டை வச்சுக்கிட்டு நம்மளால எப்படி வந்து முன்னேற முடியும்? வேற வழியே கிடையாது, கடன் தான் வாங்குவேன். எதனால அப்படின்னு சொன்னாக்க அடுத்தது நான் மூவ் ஆகி போகணுமே, என் குடும்பத்தை நடத்தணுமே, வேற வழியே கிடையாது. இங்க யாருமே வந்து நல்லது செய்யறதுக்காக பாடுபடுறதுலாம் கிடையாது. ஒவ்வொரு விஷயத்திலையும் அவங்க அவங்க சுயநலம் தான் இருக்குமே தவிர யாருமே வந்து பொது நலத்துக்காக இங்க பாடுபடுறவங்கள ரொம்ப கம்மியாயிட்டாங்க. ஏன் நல்லா செஞ்சுட்டு இருந்தாங்க, நாட்டை நல்ல ஆட்சியாளர்களை ஆண்டுட்டு போனாங்க, அவங்களாம் நிறைய பாடங்களை கத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. என்ன காரணம்னு தெரியல, எல்லாத்தையுமே மறந்துட்டு தன்னுடைய குடும்ப நலனுக்காக, தங்களுடைய குழந்தைகளுக்காக, தங்களுடைய சரௌண்டிங் அவங்களுடைய உறவினர்களுக்காக மட்டுமே வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க ஆட்சியாளர்கள். நிறைய பேர் இப்படிதான் இருந்துட்டாங்க, மாறி போயிட்டாங்க. தமிழ்நாட்டுல ஒரு மயிருமே புடுங்க முடியாதுங்கிறது தாங்க நிதர்சனமான ஒரு உண்மை. காலப்போக்குல பாத்தீங்கன்னா மக்களை வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் என்ன பண்ண போறாங்கன்னா, நீங்க இந்த விஷயத்த வந்து கொஞ்ச நாள் போராடுவீங்க, அதுக்கப்புறம் போடான்னு சலிப்பாயிடும், உடம்புல உள்ள சக்தியெல்லாம் போயிடும். அப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அதுக்கு ஒன்றி வாழ பழகிற ஒரு தருணத்தை நம்மளுக்கு உருவாக்கி விட்டுருவானுவான். எந்த ஆட்சி வந்தாலும் அப்படிதான் இருக்குங்கிற போது அதுக்கான ஒரு ஆட்சி மாற்றத்தை நம்ம தான் கொண்டு வரணும். கொண்டு வருவோமா? இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆற நம்மளுக்கான ஒரு ஆட்சியாளர்களை கொண்டு வந்தாதான், ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தா மட்டும்தான் அடுத்த ஒரு ஐந்து ஆண்டு காலத்துல நம்மளுடைய வாழ்க்கை தருணம் மாறுதா என்னன்னு சொல்லி நம்ம பார்க்க முடியும்.